ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா தான். இங்கே வந்து சேலம் ஆத்தூருக்கு நடுவில் இருக்கிற முத்துமலை முருகன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இது வந்து என்ன உலகிலேயே மிக உயரமான நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரமான சிலைன்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து முருகன் சிலை அமைக்கப்பட்டிருக்குது. இது ரொம்ப விசேஷமும் கூட. மூலவர் வந்து சுப்பிரமணியர். இங்கே வந்து விழா திருவிழா சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார விழா தான் வந்து இங்கே நடக்கும். நம்ம வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோயில் ஏத்தாப்பூர். அதாவது ஏத்தாப்பூர் முத்துமலை முருகன் கோயில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூர் பகுதியின் புத்திரகவுண்டன்பாளையம் புறநகர் பகுதியில் அமையப்பெற்றுள்ள ஒரு முருகன் கோயில். உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை இங்கு உள்ளது. சிலையின் உயரம் நூற்றி பதினோரு அடி, பீடம் முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டதாக இந்த முருகன் சிலை உள்ளது. இக்கோயிலின் மூலவர் சுப்பிரமணியர் ஆவார். ஆண்டுதோறும் சூரசம்ஹாரம் நிகழ்வு இந்த கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது.
இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. மாலை, பூ மாலை எல்லாமே விற்கிறாங்க. இப்போ நம்ம முத்துமலை முருகனை தரிசனம் செய்யலாம். முத்துமலை முருகன் தியான மண்டபம் சுவாமி தரிசனம் செல்லும் வழி ரைட்டில் இருக்குது. நம்ம வந்து இந்த சிலையை எடுத்துக்கலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள் முருகர்.
இங்கே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், கோவில் நிர்வாகத்தினர் மட்டுமே உள்ளே செல்ல வழி வந்து தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தீபம் மட்டும் ஏற்ற வேண்டும், கற்பூரம் ஏற்றக்கூடாது. எப்போ ஓப்பன் பண்ணுறான்னு பார்த்தா நடை திறப்பு நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இங்கே வந்து க்ளோஸ் பண்ணுறதில்ல. பக்தர்கள் லுங்கி ஷர்ட்ஸ் வந்து அனுமதி கிடையாது. இங்கே பஞ்சாமிர்த ஸ்டால் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது. அதே மாதிரி Murugan சன்னதியும் உள்ளே இருக்குது. தரிசனம் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இங்கே பார்த்திங்கன்னா இலவச கார் பார்க்கிங் வசதி, எல்லா வசதியுமே இருக்குது. கடைகள் இருக்குது, பூஜை பொருட்கள் எல்லா வசதியும் இந்த கோயில் இருக்குது. இது வந்து இப்போ சுற்றுலாத்தலமாக மாறிடுச்சு ரீசன்ட் பீரியடில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு பொம்மைகள். அதே மாதிரி குழந்தைங்க வந்து விளையாடக்கூடிய இடங்களும் இங்கே இருக்குது. அதாவது குஷி லேண்டுன்னு இருக்குது. இங்கே வந்து என்னென்னா ட்ரெயின் ஜேர்னி பண்ணலாம், காற்று பலூனில் வந்து ஜம்பிங் பண்ணலாம். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன்லலாம் வச்சுருப்பாங்க. குழந்தைங்களை வந்து கொஞ்சம் நேரம் விட்டு விளையாட வச்சுட்டு சந்தோஷமாக இரு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜம்பிங் இது மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு பொருள்கள் வந்து அமோகமாக விற்பனை செய்துட்டு இருக்காங்க. அதிகமான கடைகள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. பீங்கான் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் ஸ்டால் வந்து எப்போவுமே இங்கே இருக்கிறதால கோயிலுக்கு தரிசனம் செய்ய வருவங்க தேவையென்றால் வாங்கி செல்லலாம். நாங்கள் மொத்தமாக ஸ்பெண்ட் பண்ண டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty five minutes to thirty மினிட்ஸ்லேயே அதாவது தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வந்துட்டோம். செவ்வாய்க்கிழமைகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் ஜாஸ்தி இருக்குது. அந்த நாட்களில் வந்து நீங்கள் டைம் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து சென்னையிலேருந்து உளுந்தூர்பேட்டை வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ரோட்டில் தான் வந்து முத்துமலை முருகன் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து அதாவது என்னென்னா நீங்கள் தரிசனம் செய்ய விரும்புனீங்கன்னா அதாவது உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, Attur Salem, ஆத்தூருக்கும் சேலத்துக்கும் நடுவில் தான் வந்து இந்த முத்துமலை முருகன் கோயில் இருக்குது. எங்களுடைய ஆன்மீக சுற்றுலா இனிதே நிறைவடைந்தது. அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த சேனல் பெபிள்ஸ் தமிழ் சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.